கரைவின் மாமாயை கரும்பெரும் திரையால் அரை சதுமறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பேருரு நீல பெருந்திரை அதனால் ஆருயிர் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பச்சை திரையால் பரவெளி அதனை அச்சுறமறைக்கும் அருட்பெரும் ஜோதி. செம்மை திரையால் சித்துரு வெளியை அம்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. பொன்மை திரையால் பொருளுரு வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. வெண்மை திரையால் மெய்ப்பதி வெளியை அண்மையின் மறைக்கும் அருட்பெரும் ஜோதி. கலப்பு திரையால் கருது அனுபவங்களை அலப்புறமறைக்கும் அருட்பெரும் ஜோதி. விடய நிலைகளை வெவ்வேறு திரைகளால் அடற்புறமறைக்கும் அருட்பெரும் ஜோதி. தத்துவ நிலைகளை தனித்தனி திரையால் அத்திரமறைக்கும் அருட்பெரும் ஜோதி.